நேற்றுலேருந்து சோசியல் மீடியா முழுவதும் விஜயண்ணாவோட வெறித்தனமான ஒரு லுக் ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. ஆக்சுவலாக நேற்று வந்து விஜய்னா அந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நபர்களை போய் சந்தித்து பேசியிருந்தார். ஸோ அந்த டைமில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் விஜய்னா வந்து இப்படி வெறித்தனமாக பார்க்குற மாதிரி இந்த ஸ்டில்லை மட்டும் எல்லாருமே பயங்கரமாக ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோவம் தான் திமுகவை அழிக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. 2026இல் நான் யாருன்னு காட்டுறேன், பார்வையிலேயே மிரட்டும் தவெக தலைவர் விஜய் அப்படின்னு சில செய்தி வெப்சைட்டுகள்லாம் செய்தி வெளியிட்டுருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் மத்தியில் அனிதா சம்பத் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாட்டுக்காக போராட பார்டருக்கு போனப்ப டெரரிஸ்ட்டை நேருக்கு நேர் தாக்கும்போது நெஞ்சில் குண்டுபட்டு ஹாஸ்பிட்டலில் கவலைக்கிடமாக இருக்காங்க பாவம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு Instagram போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இது இல்லாமல் விஜய்னா வந்து கள்ளக்குறிச்சியில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நேரடியாக போய் பார்க்கும்போது நடந்த ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. தமிழக வெற்றிக்கழக கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி வந்து விஜய் வரும்போது அந்த அம்மாவை போய் காலில் விழுமா அப்படின்னு சொல்லி அவரை வந்து வற்புறுத்துகிறாங்க. அதன் பிறகு அந்த அம்மாவும் விஜய் காலில் விழ போகிறாங்க. விஜய் வந்து தடுத்துட்டார். ஒரு நலம் விசாரிக்க போன இடத்துலையும் இந்த மாதிரி நடத்தணுமா அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் நிறைய நெட்டிசன்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க.